இது என்ன? இது எத்தனை படி?
ஒரு படி.
ஒரு படியா?
ஆமாம், ஒரு படி அரிசி.
ஒரு படி அரிசி இது. இது
அது கா அரைப்படி.
அரைப்படி அரிசி இது.
அரைப்படி அரிசி.
இது அரைப்படி அரிசி.
அரைப்படி அரிசி.
இது
அது காப்படி.
காப்படி அரிசி.
காப்படி அரிசி.
இது காப்படி அரிசி. இது அரைக்காப்படி அரிசியா?
அது அரைக்காப்படி. அரைக்காப்படி.
அரைக்காப்படி அரிசி. இது
அது வீ அது நூறு.
நூறு நூறு அரிசி.
நூறு அரிசி.
நூறு படி, நூறு நூறு உலக்கு.
நூறு விளக்கு.
இது ஒரு படி அரிசி.
ஒரு படி. அது அரைப்படி.
அரைப்படி.
அது காப்படி.
இது காப்படி.
அது அரைக்காப்படி.
அரைக்காப்படி.
அந்த நூறு.
நூ நூறு நூறு அரிசி.
நூறு விளக்கு.
சரி. இப்போ இதுதான் நீங்கள் அளந்து போடுவீங்க. தேவையான அளவுக்கு அரிசி அளந்து போடுவீங்க.
ஆமாம், இதில் தான் அளந்து போடணும்.
ஆள் கூட்டம் வந்தாக்க
கூட்டம் வந்தால் ஒரு படி போடுவோம்.
ஒரு படி. கூட்டம் நிறையா வந்தால் ஒரு படி அரிசி போடுவீங்க.
ஒரு படி அரிசி போடுவோம்.
கூட்டம் கம்மியாக இருந்துச்சுனாக்க அரைப்படி போடுவீங்க.
க அரைப்படி போடுவோம்.
அதை காட்டி வீட்டில் இருந்தாக்க அப்படி போடுவீங்க.
அரை காப்படி போடுவோம்.
இது சும்மா
இது சும்மா அப்போக்கப்போ ஆக்கிக்கிறதுக்கு.
அப்ப அப்பைக்கப்ப அரைக்கிறது.
ஆமாம், இது சும்மா அது பருப்பருப்பு அளந்து வச்சுக்கிறது.
இது வந்து பருப்பு பழம் போடுறது. சரி சரிங்க, ரொம்ப நன்றிங்க. கேட்டதுக்கு கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்க. சில பேருக்கு படியே தெரியாது. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க பரவாயில்ல, படியெல்லாம் பரவாயில்ல, ரொம்ப நன்றிங்க. இப்போ ஆள் நிறையா வந்தாலும் இதுலேயே ஒவ்வொரு படியாக கலந்து கலந்து போட்டுக்குவீங்க.
ரெண்டு படி போடுவோம்.
ரெண்டு படி.
ஆமாம், கூட வந்தால் மூணு படி போடுவோம்.
அதான் ஆள் கூட கூட வந்து மூணு படி போடுவீங்க.
அதுக்கு மேலே கம்மியாக இருந்தால் ஒரு படி போடுவோம்.
சரி சரி சரி. ஆள் கூட்டம் சேர்ற பொறுத்து நீங்கள்.
கூட்டம் சேர பொறுத்து ஆகணும்.
அப்போ எத்தனை எத்தனை பேர் வந்தாலும் அந்த படி கணக்கு தான்.
படி கணக்கு தான். மூணு சேர் போடுவோம்.
இப்போ இதில் வந்து ஒரு ஒரு தேர் இப்போ போட்டிங்கனாக்கா எத்தனை பேர் சாப்பிடலாம்?
ஒரு சேர் போட்டால் நாலு பேர் சாப்பிட்லாம்.
நாலு பேர் ஒரு பேர் அரிசி போட்டோம்.
நாலு பேர் காலையில மத்தியானத்துக்கு சாப்பிட்லாம்.
நாலு பேர் சாப்பிடலாம் ஒரு பேர் அரிசி. அப்போ எட்டு பேர் சாப்பிடலாம் ஒரு ஒரு பேர் அரிசி.
ஆமாம், எட்டு பேர் சாப்பிட்லாம்.
சரி, நான் அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். நாலு எட்டு பேர் ஒரு ஒரு கிலோ அரிசிக்கு எட்டு பேர் சாப்பிடலாம். ம், இதுக்கு வந்து நாலு பேர் சாப்பிடலாமா?
ம், அதுக்கு நாலு பேர் சாப்பிட்லாம்.
நாலு பேர் சாப்பிடலாம்.
ஆமாம், அதுக்கு ரெண்டு பேர் சாப்பிட்லாம்.
இதுக்கு வந்து ரெண்டு பேர் சாப்பிடலாம். நல்லா டேஸ்டியாக சாப்பிடலாம் தான் ரெண்டு பேர் சாப்பிடலாம்.
திருப்தியாக சாப்பிட்லான்னா ரெண்டு பேர் சாப்பிட்லாம்.
இது வந்து ஒரு ஆள் சாப்பிடலாம்.
இல்லைன்னா ஒரு ஆள் சாப்பிட்லாம்.
சரி.
அதுக்கு அப்படி ஒரு ஆளுக்கு பருப்பு போட்டுக்கிறதுக்கு.
இது பருப்பு போட்டுக்கிறது. சரி, ரொம்ப நன்றிங்க. படி கணக்குன்றது இதுதான் படி.
ம், அதான் சேர்ப்படி.
தேர்படி தேர்படின்றது இதுதான்.
ஆமாம், அதே அரைப்படி அடுத்து.
இதுதான் படி.